இன்றைய தினம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்கிற வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். இந்த அதிகாரத்தில் ஆரம்ப வசனம் முதல் கடைசி வசனம் வரை நாம் வாசித்து பார்த்தோமானால் கடைசி இரண்டு வசனங்கள் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனங்கள் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளை குறித்து நமக்கு எச்சரிக்கிறது. பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே நமக்கு இஷ்டமானதை செய்யாமல், நம் இஷ்டப்படி வேலைக்கு செல்லாமல், நம் இஷ்டப்படி பீச், பார்க், சினிமா தேட்டர் என சுற்றாமல், நம்முடைய சொந்த காரியங்களை பேசாமல், அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்த காரியங்கள் எதுவுமே பேசாமல், நம்ம வீட்டு காரியங்கள், நம்முடைய கஷ்டங்கள் அதை பத்தி பேசாம, நம்முடைய வாயினால, நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து, நம்முடைய சிந்தனையினால நம்ம ஆண்டவரை துதிக்கணும், ஆராதிக்கணும், ஜெபிக்கணும். அதுக்கு தான் அந்த பரிசுத்த ஓய்வு நாள். அப்படிப்பட்ட பரிசுத்த ஓய்வு நாளை நம்முடைய மனமகிழ்ச்சியான நாள் என்றும், கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக நாம் எண்ணும் போது கர்த்தருடைய மகிமை நம்மை காக்கும். கர்த்தருடைய மகிமை நம்மை பின்னாலே காக்கும். இந்த கர்த்தருடைய மகிமை நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து வழிநடத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தியானிப்போம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் மோசே இஸ்ரவேல் புத்திரர்களை பார்த்து விடியற்காலத்தில் கர்த்தருடைய மகிமையையும் காண்பீர்கள் என்று கூறுகிறார். விடியற்காலையில் கர்த்தருடைய மகிமையால் மன்னாவை கொடுக்கிறாங்க. ஐந்து நாட்கள் அவரவர் புசிக்கும் அளவிற்கு எடு எடுக்கிறாங்க. விடியற்காலம் வரைக்கும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாதுன்னு மோசே சொல்றாங்க. மோசே அப்படி சொல்லியும் பாருங்க, நம்மள ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்ற பேச்சே கேட்கறது கிடையாது பார்த்தீங்களா. அதே போல மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதுல என்ன பண்ணாங்க, கொஞ்சம் மீதி வச்சாங்க. ஆனா அது என்ன ஆச்சு, பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. நீங்க பாருங்க, விடியற் காலத்துல ஆண்டவர் அந்த மண்ணாவை கொடுக்குறாங்க. அந்த மண்ணா எப்படி எடுக்கிறாங்க பாத்தீங்கன்னா, ஃபுல்லா பனிக்கட்டி இருக்குது. அந்த பனிக்கட்டியை விளக்கிட்டு போய் என்ன பண்றாங்களாம், எடுக்கிறாங்களாம். அப்ப அந்த நம்ம நம்ம ஈஸியா நினைக்கிறோம், அவங்க அழகா டெய்லி மண்ணாவை சாப்பிட்டாங்க, ஆண்டவர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆனா அந்த அந்த மண்ணாவை எடுக்கிறதுக்கு அந்த குளிர்ல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு விடிய காலம் வரை எந்திரிச்சு போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மண்ணாவை எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஏன் அந்த ஐஸ் கட்டியை கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணா பாத்தீங்கன்னா வெயில் ஏற ஏற அந்த மண்ணா என்ன ஆயிருமா, உருகி போயிருமா. அப்ப அந்த காலத்துல உங்களுக்கு ஃப்ரிட்ஜு அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால இந்த ஐஸ் கட்டி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணாவை உருக விடாம, பூச்சி பிடிக்காம, நாற்றம் எடுக்க விடாம இந்த ஐஸ் கட்டி என்ன ஆகுது, இந்த மண்ணாவை அந்த அந்த குளிரை கொடுத்து அது என்ன பண்ணிருக்கு, பாதுகாத்து இருந்திருக்கு. அப்ப அந்த காலத்துல ஃப்ரிட்ஜ் இல்லாதனால ஆண்டவர் என்ன பண்ணிருக்காங்க, ஐஸ் கட்டியை பைய வச்சு அதுக்குள்ள அந்த மண்ணா வச்சு என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. அப்ப மோசே சொல்லியும் அதுல மீதி வச்சனால என்ன ஆகி போச்சு பாருங்க, நாற்றம் எடுத்து என்னாச்சு, பூச்சி பிடிச்சு போச்சு. அப்ப அவர்கள் மேல் மோசே என்ன பண்றாங்க, கோபம் கொள்றாங்க. நான் சொல் இவ்வளவு சொல்லி நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேல என்ன பண்ணாங்க, மோசே கோபப்பட்டாங்க. ஆறாம் நாளில் ரெண்டத்தனையாய் சேர்த்தார்கள். உடனே யார் வரா, சபையின் தலைவர் வர்றாரு பாருங்க. யார், மோசேட்ட வர்றாங்க. அப்ப இந்த சபை தலைவர் எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல. ஏன்னா ஆண்டவரும் சபைக்கு தலைவர்னு சொல்லி ஏற்படுத்தல, மோசேயும் ஏற்படுத்தல.
ஆனா நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரர்கள் இஸ்ரவேல் புத்திரர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப நான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த சபை தலைவர்னா மூப்பர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு குரூப்புக்கோ அல்லது தன்னுடைய ஒவ்வொரு ஏரியாவுக்கு தங்களை தலைவராக அவங்களே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை நீ அவங்களே வந்து ஆஜராகி நியமிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சபைக்கு சபை இப்படி ஆள் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. புதுசாக யாராவது விசுவாசி வந்தாலோ இல்லை வந்து கொஞ்சம் நாட்கள் ஆயிரம் விசுவாசிட்ட போயிட்டு மூத்த விசுவாசிங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்னமோ பெரிய தலைவர் மாதிரி இப்போ என்ன பண்ணுவாங்க பேசுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சபைக்கும் இந்த மாதிரி குறை சொல்ற ஆள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இருந்துட்டு தான் இருப்பாங்க. அப்ப இந்த சபை தலைவர் நேரா மோசேகிட்ட வந்து சொல்றாரு பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும் ரெண்டு மடங்கா என்ன பண்றாங்க, சேர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. உடனே மோசே சொல்றாங்க, இல்ல இல்ல இது கர்த்தர் தான் சொன்னது, ஏழாம் நாள் ஓய்வு நாளாக இருக்கிறதுனால நீங்க ஆறாம் நாளிலே அதிகமாக எடுத்து என்ன பண்ணுங்க, மீதியா இருக்கிறத நாளைக்கு நீங்க என்ன பண்ணிக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஆண்டவர் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, அவங்க அவங்களா சேர்த்து வச்சாங்க, அவங்களா எடுத்து மீதி வச்சாங்க. ஆனா அது என்னாச்சு, பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. ஆனா மோசே சொன்னதுக்கு அப்புறம், கர்த்தர் தான் சொன்னாரு எடுத்து வைக்க சொல்லி சொன்னாருன்னு சொல்லி மோசே சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக முதல் நாள் அதிகமா எடுத்து மீதி வைக்கிறாங்க. ஆனா அது நாரவும் இல்லை, பூச்சி பிடிக்கவும் இல்லை. அப்ப அது பூச்சி பிடிக்காம நாராம இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் அந்த ஜில்னஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த குளிர் கிளைமேட் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அதற்கான மெயின் காரணம் மறுநாள் ஓய்வு நாளா இருக்கிறதுனால கர்த்தர் அந்த ஓய்வு நாளுக்குரிய மன்னாவையும் சேர்த்து முன்கூட்டியே அவர்களுக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்க வந்து ஓய்வு நாள் அதை போய் வெளியே போய் பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ண முடியாது, காண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஓய்வு நாள் அதை போய் தேடி போனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது, அது உங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் வழக்கம் போல சொல் பேச்சு கேட்காத ஒரு சில ஜனங்கள் என்ன பண்றாங்க, அதை சேர்க்க புறப்பட்டார்கள். ஆனால் அதை அவர்களால் காண முடியவில்லை. இன்னைக்கும் பாருங்க, நம்மள நிறைய பேர் பரிசுத்த ஓய்வு நாள் வேலையில நம்ம என்ன பண்றோம், நேரா எங்க போறோம், வேலைக்கு போறோம், டியூட்டி ஓட்டின்னு போய் பார்க்க போகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோதான் பரிசுத்த ஓய்வு நாளில் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, காண முடியாது. அந்த வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையில் என்ன பண்ண நிற்காது. இது நான் சொல்லலை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. மறுநாள் அந்த மன்னாவை சேர்க்க புறப்பட்டிருக்காங்க, ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியல, காண முடியல. இப்போ பாருங்க, அந்த மீதி வைக்காதீங்கன்னு சொல்லி மீதி வச்சு பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்த போது மோசே கோவப்பட்டாங்க. ஆனா பரிசுத்த ஓய்வு நாள்ல போய் அவங்க அந்த மன்னாவை தேடி போனதுனால இப்ப யாரு கோவப்படுறா பாருங்க, கர்த்தர் கோவப்பட்டு கேட்கிறாங்க, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கை கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள்னு கேட்கிறாங்க. அவங்களா சரி சேர்த்து வச்சாங்க, ஆண்டவர் ஒன்றும் சொல்லல, மோசே கோவப்பட்டு கேட்டாங்க, விட்டுட்டாங்க. ஆனா பரிசுத்த ஓய்வு நாள்ல போய் அவங்க போய் மன்னாவை தேடி போனா பாருங்க, அப்ப ஆண்டவரே கோவப்பட்டாரு. அப்ப பாருங்க, இந்த பரிசுத்த ஓய்வு நாள் வேலையில நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னா, பரிசுத்த ஓய்வு நாளை நம்ம அசட்டை பண்றோம் அப்படின்னா ஊழியக்காரங்க கோவப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம மேல யாரு கோவமா இருப்பா, கர்த்தர் நிச்சயமா கோவமா இருப்பாங்க. ஆறு நாளும் நமக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்து ஆறாம் நாளில் பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஏழாம் நாளுக்குரிய மன்னாவையும் சேர்த்து கொடுத்த பிறகும் நீங்க என்ன பண்றீங்க, ஓய்ந்திராமல் ஏன் அதை தேடி செல்கிறீர்கள்? ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று அதே கேள்வியை கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கேட்ட, நீங்க ஏன் ஆறு நாள் உங்களுக்கு வேண்டிய மன்னாவை கொடுத்தேன். ஏழாம் நாள்ல நீங்க ஏன் ஆறாம் நாள் உங்களுக்கு நான் சேர்த்து தானே கொடுத்தேன், அப்புறம் ஏன் நீங்க ஏழாம் நாள்ல தேடி போனீங்கன்னு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் கேட்ட அதே கேள்வியை இன்று நம்மை பார்த்து கேட்கிறார். ஆறு நாட்கள் கர்த்தர் நம்மை போஷித்து பாதுகாத்து வழி நடத்துகிறார். ஏழாம் நாள் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் மூன்றாம் வசனத்தின்படியும் கர்த்தர் ஓய்ந்திருந்த நாள், தேவன் அதை ஆசீர்வதித்த நாள், தேவன் அதை பரிசுத்தமாக்கின நாள். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோராம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு நாள் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் செய்து கொள், ஆனால் ஏழாம் நாளோ கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலைக்காரர்கள், நம்முடைய வாகனங்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணணுமா, உலக பிரகாரமான வேலையை செய்யக்கூடாது. அப்ப யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தின்படி நானும் என் வீட்டாருமோ வென்றால், வீட்டார் என்றால் நம்முடைய வீட்டில் உள்ள எல்லாரையும் தான் குறிக்குது, எல்லாரையும் சேர்த்து தான். கர்த்தரையே நம்ம என்ன பண்ணணுமா, சேவிக்கணுமா. கர்த்தர் தம்முடைய மகிமையினால் நம்மை போஷித்து பாதுகாத்து வழி நடத்தியதற்காக நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற விதமாக நம் குடும்பமாக ஏழாம் நாளில் கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று கர்த்தரை துதித்து ஆராதிக்க வேண்டும். மோசே கர்த்தருடைய சமூகத்தில் ஆறு நாட்கள் இரவும் பகலும் காத்திருந்தார் பாருங்க. ஆனா ஏழாம் நாளில் தான் கர்த்தர் மோசேயை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, பேசுறாங்க. ஏழாம் நாள் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி அழைக்கும் நாள், கர்த்தர் நம்மோடு பேசுகிற நாள், கர்த்தர் தம்முடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்துகிற நாள். அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. ஏழாம் நாள் கர்த்தர் மோசேயை பேர் சொல்லி அழைத்தார். அதே போல சபையில் ஆண்டவர் நம்மை தேடி கொண்டிருப்பார். என் பிள்ளை இன்னைக்கு வந்திருக்கா, என் மகன் இன்னைக்கு வந்திருக்கிறானா, என் மகன் இன்னைக்கு வந்திருக்கிறானா, அவங்க குடும்பமா வந்திருக்காங்களான்னு சொல்லி நம்மை தேடி கொண்டிருக்கிற நாள், கர்த்தர் நம்மை தேடுகிற நாள், கர்த்தர் நம்மை பேர் சொல்லி அழைக்கிற நாள், கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற நாள். கர்த்தர் கர்த்தருடைய மகிமையை நீங்க என்ன பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்கும் போது ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி கர்த்தருடைய மகிமை நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாக்கும். ஒரே ஒரு சிறிய வேண்டுகோள், கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தருடைய மகிமையுள்ள ஆலயத்தை தேடி செல்லுங்கள். உங்களை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மனிதர்களை மகிமைப்படுத்துகிற ஆலயத்தை தேடி செல்லாதீர்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.